அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இந்த அம்பிகா டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய விளம்பர பலகையில் ஒரு பிழை இருப்பதாக நான் சுட்டிக்காட்டியிருந்தோம். அது என்ன பிழை அப்படின்னா, நெசவாளர் காலனி என்று 3 சுழி நீ போட்டிருந்தாங்க. 3 சுழி நீ போட்டால் அது செருப்புங்கிற பொருளை குறிக்கும் அப்படிங்கிற சுட்டிக்காட்டியிருந்தோம். அந்த காணொலியை பார்த்துவிட்டு நெசவாளர் காலனி என்று ரன்னகர நீ போட்டு திருத்தம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய அற்புதமான நன்றியினை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலே வந்து செல்வ விநாயகர்னு போட்டிருக்காங்க. செல்வ விநாயகர் அப்படின்னு வரணும், கா போடாமல் போட்டிருக்காங்க. செல்வ விநாயகர் துணைன்னு வரணும். அடுத்து வந்து கைத்தறி காட்டன் சேலைகள் உற்பத்தி விற்பனைன்னு போட்டிருக்காங்க. என்றைக்குமே உயிருள்ள பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும், உயிரற்ற பொருட்களுக்கு உற்பத்தி செய்ய முடியாது. உயிரற்ற பொருட்களை சொல்கின்ற பொழுது தயாரிப்புன்னு சொல்லணும். அப்போ தயாரிப்பு மற்றும் விற்பனைன்னு போட்டிருக்கணும். இவ உற்பத்தின்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து உயிருள்ள பொருள்களை வந்து அவர் உற்பத்தி செய்யலை. உயிருள்ள பொருட்களை உற்பத்தி செய்யறதுன்னா பால் உற்பத்தி, பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பால் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உற்பத்திங்கிறது. எதெல்லாம் உயிர் பொருளிலிருந்து வருகிறதோ அது பூரா உற்பத்தி, எதெல்லாம் உயிரற்ற பொருள்களிலிருந்து வருகிறதோ அது பூரா தயாரிப்பு. அப்ப இந்த கைத்தறி அப்படிங்கிறது உயிரற்ற பொருள். அப்போ உயிரற்ற பொருளை சொல்கின்ற பொழுது உற்பத்தி என்று வராது, தயாரிப்பு என்று வர வேண்டும். சரிங்களா? இந்த மாதிரியான பிழைகளை மீண்டும் திருத்தம் செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். சில மாதங்களுக்கு முன்பாக அந்த நெசவாளர் காலனி என்று டன்னகர நீ போட்டிருந்தாங்க. அதை ரன்னகர நீயாக மாற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய அற்புதமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.